கடந்த 2 தினங்களாக நான் ஒரு குறிப்பிட்ட விடயத்தை பற்றி தொடர்ச்சியாகவும் காணொலி போட்டுக்கொண்டே வருகின்றேன். இந்த தம்ப்நெயிலை பார்த்ததுமே உங்களுக்குமே விளங்கி இருக்கும் இன்றைக்கு எந்த விடயத்தை பற்றி பேச போகின்றேன் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை இந்த காணொலியை முதல் முதலாக பார்ப்பவராக நீங்கள் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு என்ன விடயம் என்றது தெரியாது. ஆகவே இதற்கு முதல் போட்ட, அதாவது நேற்றைக்கும் அதற்கு முந்தைய தினமும் போட்ட காணொலிகளை நீங்கள் பார்த்துவிட்டு இந்த காணொலியை பார்த்தால் உங்களுக்கு என்ன விடயம் என்றதனுடைய விளக்கம், முழு விளக்கமும் உங்களுக்கு கிடைக்கும். வேணியவர்களுக்கு வந்து தொடர்ச்சியாகவும் பழைய விடயங்களையே சொல்லிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக கேட்க முடியாது. அதனால் தான் நான் என்ன விடயம் சொல்லணுமோ அதை மட்டுமே சொல்லிவிட்டு போகின்றேன். நேற்றைய தினம் நான் சொல்லியிருந்தேன், அதாவது குறிப்பிட்ட அந்த விடயம் தொடர்பாக பவித்ரன் எனப்படுகின்ற அந்த இளைஞனுடைய மரணத்திற்கு கடற்படையினரும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதற்கு இன்னும் வலு சேர்க்கும் விதமாக கடற்படை முகாமிலிருந்து பெறப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த காட்சிகள்ல திட்டத்தெளிவாக, அதாவது கடற்படையும் ஒரு காரணம் என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தாலும் கூட அது எந்த அளவுக்கு அது சாத்தியம் என்றது வந்து எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஒரு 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 விதமாக நாங்கள் ஊகித்து வைத்திருப்போம். ஆனால் அந்த காட்சிகள்ல அவர்கள் திட்ட தெளிவாக அவர்களுக்கு உதவி செய்கின்ற அளவுக்கு அந்த விடயங்கள் நடந்திருப்பதை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற விதமாக தான் இருக்கின்றது. ஆகவே அந்த சிசிடிவி காட்சிகள்ல என்ன கிடைக்கப்பெற்றது என்கின்ற விவரத்தை நான் இந்த காணொலியில சொல்றேன். அது மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எல்லாருமே எப்படியாவது வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு யோசிக்கிற நேரத்துல வெளிநாட்டுக்கான canada விசா கிடைத்தும் அங்க போக விருப்பம் இல்லாமல் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் கிணற்றுக்குள்ளே குதித்து உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. ஆகவே இதை பற்றியும் நாங்கள் ஒரு முழு விடயத்தையும் பார்க்க போகின்றோம். நிச்சயமாக குறிப்பிட்ட விடயம் வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவாகத்தான் இருக்கும். முழுவதுமாகவே இந்த காணொலியை நீங்கள் பாருங்கள். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராச்சும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வந்து சேரும். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னதாக வட்டுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த இளைஞனையும் அவருடைய மனைவியையும் பொன்னாலை கடற்படை முகாமுக்கு அருகாமையில் வைத்துத்தான் வழிமறித்து இந்த கடத்தல் சம்பவமும் கொலை சம்பவமும் நடந்திருந்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னதான் கடற்படையினர் வந்து இதற்கு கடற்படையினரும் ஒரு காரணம் என்று சொன்னாலும் கூட, நானும் கூட பாத்தீங்கன்னா நேற்றைக்கு முந்தைய தினம் காணொலி வெளியிட்டிருந்த வழியில சொல்லியிருப்பேன். கடற்படையினருடைய இடத்துக்குள்ளே செல்கின்ற பொழுது அவர்கள் விரட்டி விட்டார்கள் என்கின்ற சமயத்தில் ஒருவேளை அனுமதி எடுக்காமல் அவர்கள் உள்ளே சென்றபடியினால பாதுகாப்பு கருதி அவர்கள் வெளியிலே அனுப்பியிருக்கலாம். அல்லாட்டி என்ன பிரச்சனை தங்களுக்கு நேரே இருக்கின்ற விபரீதத்தை பற்றி அவர்கள் அங்கு சொல்லியிருந்தால் அவர்களுக்கு ஏதாவது பாதுகாப்பை அவர்கள் வழங்கியிருப்பார்களோ என்ற விதமாக எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் அவற்றை எல்லாம் தாண்டி நடந்ததே வேறு என்று சொல்லி சிசிடிவி காட்சிகளை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்றது. அந்த காட்சிகளை என்னால் இந்த வீடியோவில் இணைக்க முடியாது. காரணம் வந்து அதுல மிகவுமே வன்முறையான செயற்பாடுகள் காணப்படுகின்றதால அதை வந்து காணொலிகளில் இணைக்க முடியாது. இருந்தாலும் அந்த காணொலிகள் என்ன இருக்கின்றது என்கின்ற முழு விவரத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லுறேன். இந்த கணவரும் மனைவியும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் வழிமறிக்கின்ற பொழுது, அந்த குழுவினர் வழிமறிக்கின்ற பொழுது உடனடியாகவே தப்பித்து அந்த கடற்படை முகாமுக்குள்ளே உள்நுழைகின்றார்கள். அங்கு உள்நுழைகின்ற சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து உடனடியாக சும்மா இல்ல வெளியில போங்க அப்படின்னு சொல்லி கூட துரத்தவில்லை. அவர்கள் வந்து சில கட்டைகள் எடுத்தும் கூட அவர்களை அடித்து துரத்துகின்ற அளவுக்கு முற்படுகின்றார்கள் கடற்படையினர். அவர்கள் வந்து துரத்துகின்ற சமயத்துல அந்த இளைஞன் பவித்ரன் என்கின்ற இளைஞன் வந்து போகாத படிக்கு, அதாவது வலுக்கட்டாயமாக நான் உள்ளேதான் நிற்க போகின்றேன் என்கின்ற விதத்துல வந்து அவர் அடம்பிடித்து நிற்கின்றார். இருந்தாலும் அவரை தாண்டி அவரை வலுக்கட்டாயமாக இழுத்து வெளியே தள்ள வேண்டும் என்றதுல கடற்படையினர் வந்து மும்முரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அப்படி அவர்களினுடைய கையிலேயே பவித்ரன் இருக்கின்ற பொழுதே, அதாவது கடற்படையினர் அவரை வெளியே அனுப்புவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலேயே அந்த குழுவினர், அந்த வன்முறை குழுவினர் வந்து உள்ளே வந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் பவித்திரனை உடனடியாக அந்த இடத்திலேயே வச்சு சரசரவனை இழுத்து சென்று அவர்கள் கண்முன்னே கட்டையாலே பலத்த சரமாரியாக தாக்குகின்றார்கள். இது எல்லாத்தையுமே அதை சுற்றி நின்று, அதாவது இன்னும் சொல்ல போனால் துப்பாக்கிகள் எல்லாம் அவர்கள் கையிலே வைத்திருக்கின்றார்கள் கடற்படையினர். ஆனாலும் அவர்கள் எதுவுமே செய்யாமல் அவர்களுடைய கண்ணுக்கு முன்னுக்கே அந்த அசம்பாவிதம் நடக்கின்ற பொழுது அவர்கள் பார்த்து கொண்டேதான் நிற்கின்றார்கள். அதுல இன்னொருவர் கூட பாத்தீங்கன்னா ஏதோ அங்கிருந்து கூட்டிக் கொண்டு வேகமாக சென்று விடுங்கள் என்கின்ற மாதிரியாகத்தான் கையசைத்துக் கொண்டிருக்கின்றார். இப்படியான காட்சிகளை பார்க்கின்ற பொழுது ஒரு வேளை இருக்குமோ என்கின்ற மாதிரியாக தோணுகின்றது. அதாவது இது பற்றிய விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்த பொழுதுதான் புலனாய்வுத்துறையினர் இந்த கடற்படை முகாமில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை பெற்று பார்வையிட்டிருக்கின்றார்கள். அதன் போதுதான் இந்த காட்சிகளும் வந்து தெரிய வந்திருக்கின்றது. தற்பொழுது பாத்தீங்கன்னா ஒரு வேளை அவர்களினுடைய ஒத்துழைப்புடன் தான், கடற்படையினருடைய ஒத்துழைப்புடன் தான் இந்த சம்பவம் அரங்கேறியதா என்கின்ற மாதிரியாகத்தான் என்ன தோன்றுகின்றது. காரணம், பொன்னாலே கடற்படை முகாமுக்கு அருகாமையிலேயே வைத்து அவர்கள் வழிமறிக்கின்றார்கள் என்கின்ற பொழுது அந்த குழுவினருக்கும் தெரியும் அதிலே ஒரு கடற்படை முகாம் இருக்கின்றது, ஒருவேளை இந்த வன்முறை சம்பவத்தை அவர்கள் தடுக்க வந்தால் தங்களுக்கு அதிலே ஆபத்து இருக்கின்றது என்கின்றதும் வந்து அவர்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் அவர்கள் அந்த இடத்திலேயே தான் அவர்கள் அவர்களை வழிமறிக்கின்றார்கள் என்கின்ற பொழுது நிச்சயமாக ஒருவேளை இதற்கு அவர்களும் உடந்தையாக இருந்தார்களா என்றுதான் சந்தேகிக்க தோன்றுகின்றது. இருந்தாலும் இது இனி வருகின்ற காலங்களில் எவ்வாறாக இந்த விசாரணைகள் முன்னெடுத்து செல்லப்பட இருக்கின்றன என்றதை வைத்துக் கொண்டுதான் இதனுடைய உண்மைத்தன்மை வந்து வெளியே வரும். அதனையும் விட பவித்ரனை பற்றியும் கூட ஒரு சில தகவல்கள் வந்து கிடைக்கக்கூடியதாக கேட்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக நேற்றைய தினம் நான் போட்ட காணொலிகளுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டிருந்தார்கள். அதுலேயும் கூட ஒரு காணொலி நான் அதை ஒரு கருத்து வந்து அதை நான் பின் பண்ணி வச்சிருப்பேன், நீங்க போய் பார்க்குறேன்டா பார்த்துக்கொள்ளலாம். அதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் குறிப்பிட்டிருப்பார், நான் சொன்ன விடயங்கள்ல என்னென்ன விடயங்கள் தவறு என்று சொல்லியும் அவர் சுட்டி காட்டி, அது மட்டுமல்லாமல் பவித்ரன் என்கின்ற அந்த இளைஞனை பற்றியும் சில விடயங்களை பற்றி அவர் போட்டிருக்கின்றார். அதுல வந்து உண்மையிலேயே பவித்ரன் வந்து நிறைய குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புபட்டு அவரை பற்றிய நிறைய வழக்குகள் வந்து இன்னமுமே நீதிமன்றங்கள்ல விசாரணைகள் போய்கொண்டிருக்கிறதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக அவரும் வந்து வன்முறை செயற்பாடுகளில் ஈடுபட்ட ஒரு நபர் தான் என்றது வந்து இதுல இருந்து தெரிய வருகின்றது. ஆகவே என்ன சொல்ல வாரன் இதுல இருந்து அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாங்கள் என்ன செய்கின்றோமோ அதுதான் எங்களுக்கு திருப்பி கிடைக்கும். ஆகவே நல்லதையே செய்து நல்ல விதமாக இந்த சமூகத்துல வாழ வேண்டும். இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும் இருந்தேன்னா, அதாவது அந்த canada விசா கிடைத்தும் ஆர் அந்த இளைஞன் உயிரிழந்தது என்கின்ற கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. குறிப்பிட்ட அந்த இளைஞனுடைய சகோதரி வந்து canada விலே இருக்கின்றார். அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், அவருடைய தாய்க்கும் தம்பிக்கும் வந்து சகோதரனுக்கும் வந்து சுற்றுலா விசா ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கின்றார். ஏற்பாடு செய்த நேரத்தில் அவர்கள் இருவருக்கும் அந்த விசாவும் கிடைக்கின்றது. விசா கிடைத்ததும் பாத்தீங்கன்னா இந்த இளைஞன் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி இளைஞன். அந்த இளைஞனுக்கு வெளிநாடு செல்வதற்கு விருப்பம் இல்லை, canada செல்வதற்கு விருப்பம் இல்லை. இதன் காரணமாக அவர் என்ன செய்கின்றார் என்றால், தன்னுடைய சக்கர நாற்காலியுடன் சென்று அவர் அந்த கிணற்றுக்கு அருகே தன்னுடைய சக்கர நாற்காலியை நிறுத்திவிட்டு கிணற்றுக்குள்ளே பாய்ந்து உயிரை மாய்த்து விடுகின்றார். ஆகவே இந்த ஒரு சம்பவம் பாத்தீங்கன்னா நேற்றைக்கு முந்தைய தினம் யாழ்ப்பாணத்துல நடந்திருக்கின்றது. இதை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இன்னைக்கு எத்தனையோ பேர் நீங்கள் வெளிநாடுகளுக்கு போக வேணும் போக வேணும் என்று சொல்லி முயற்சி செய்து அது நிறைவேறாமலும் போயிருக்கின்றது. ஆனால் எத்தனையோ பேருக்கு அவர்களுக்கு விருப்பமே இருக்காது, ஆனால் அந்த ஒரு விடயம் வந்து நடக்கும். ஆனால் அதனையும் கூட அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும். இதிலிருந்து நீங்கள் தெரியக்கூடிய ஒரு விஷயம், அண்மை காலங்களாக நிறைய பேர், நிறைய இளைஞர் யுவதிகள் வந்து தங்களுக்கு ஒரு விடயம் நிறைவேறவில்லை, கை கொடுக்கவில்லை என்கிறதுக்காக உடனடியாகவே தவறான முடிவுகள் எடுத்து தற்கொலை செய்யக்கூடிய செய்திகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆகவே எப்பொழுதும் இந்த தற்கொலை என்றதை வந்து ஒரு முடிவாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஒன்று வந்து அது பெற்றோராக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை பெற்றோர் வாழ்வதற்கு விரும்ப வேண்டாம். அதே மாதிரியாக பெற்றோரினுடைய வாழ்க்கையையும் பிள்ளைகள் விரும்ப வேண்டாம். அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழ்வது சிறந்தது. அது மட்டுமல்லாமல் இருப்பது ஒரு வாழ்க்கை, அதை சந்தோஷமாக உங்களுக்கு பிடித்தது போல வாழ்ந்துட்டு போக வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்களினுடைய வாழ்க்கை தொடர்பாக நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய தீர்மானங்களுக்கு பெரியவர்கள் ஏதாவது அதுல தவறுகள் இருக்கின்றன என்று சொல்லி சுட்டிக்காட்டுகின்ற சமயத்தில் அவற்றையும் ஏற்றுக்கொண்டு உங்களினுடைய வாழ்க்கை பாதையை சீரமைத்து செல்வது இன்னும் சிறந்ததாக இருக்கும். இதையும் விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தற்கொலை என்றது எல்லாமே எப்பொழுதுமே தீர்வாகாது இல்லையா ஒரு பிரச்சனைக்கு. நீங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறீர்கள், அந்த முடிவு என்னன்றது நீங்க உங்களுடைய குடும்பத்திடம் சொல்ல வேண்டும். தற்பொழுது இந்த உயிரிழந்த இளைஞன் கூட எனக்கு வெளிநாட்டுக்கு வர விருப்பம் இல்லை என்றதை வந்து பெற்றோர்களுக்கு சொன்னாரா இல்லையான்றது கூட தெரியாது. ஆகவே முதல்ல நீங்க உங்களுடைய விருப்பத்தை சொல்ல வேண்டும். எனக்கு விருப்பம் இல்லை என்கின்றதை சொன்னால் அதனையும் தாண்டி அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றதை தான் யோசிக்க வேண்டுமே தவிர அவர்களிடம் அந்த விடயத்தை தெரியப்படுத்தாமலே நீங்கள் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டால் அதுல எந்த ஒரு பலனுமே கிடையாது. அது மட்டுமல்லாமல் பிள்ளைகள் ஒரு விடயத்தை சொல்ல வருகின்ற பொழுது அதனை ஏற்றுக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை மட்டும் நீங்கள் ஆலோசனையாக கொடுக்கின்ற சமயத்தில் அவர்களாலும் ஒரு நல்ல சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என்கிற நம்பிக்கையை பெற்றோர்கள் முதல்ல கொண்டு வர வேண்டும். ஆகவே இப்படியான தவறான செயற்பாடுகள் வந்து தவறான முடிவுகளை வந்து குறைக்கிறதுக்கு என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதனை நாங்கள் செய்ய வேண்டுமே தவிர எங்களுடைய இளையோர் சமுதாயமே இப்படியாக தவறான முடிவுகளால் அழிந்து போவதை ஒரு காலமும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இது தொடர்பாக நீங்க நினைக்கிறீங்கன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.